திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு நாற்பத்தஞ்சுக்கு தொடர்ந்து நாங்கள் சூம் கலந்துரையாடல் நிகழ்ச்சி செய்து வந்தோம். அப்போது இந்த தர்மம் பற்றின சத்திய தர்மம் பற்றின சூம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தர்மம் பற்றின சந்தேகங்களை, தர்மம் பற்றின கேள்விகளை உங்களுக்கு கேட்டுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது இதில் ஒரு சிறு மாற்றம் பெறுகிறது. அந்த சின்ன மாற்றம் என்னென்னா, அதே வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை தொடரும் இந்த சூம் கலந்துரையாடலுக்கு உங்களுக்கு கலந்து கொள்ள முடியும். அப்போது நாங்கள் இரண்டு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆரம்பித்த இந்த சூம் கலந்துரையாடல் நேரம் வந்து மாற்றம் பெறுது. மதியம் அல்ல, இது காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. அப்போ இந்த டைமுக்கு, இந்த நேரத்துக்கு உங்களோட உங்களுக்கு இந்த சூம் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, நீங்கள் அன்றாடம் வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இதை தர்மத்தினூடாக எப்படி இந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படி தீர்த்து கொள்வது, இந்த பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் எப்படி விடுபடுவது என்பது பற்றி தர்மம் சார்பான விடையை பெற்றுக்கொள்ள, சத்தியம் சார்பான விடையை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு இந்த சூம் கலந்துரையாடல் என்பது மாபெரும் உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போது உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எங்களுடைய இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் இவ்வளவு காலம் சத்திய தர்மம் பற்றி கேட்டு வந்திருக்கீங்க. அப்போது சத்திய தர்மம் கேட்டு வந்த உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம், கேள்விகள் வரலாம். அப்போ இந்த பிரச்சனைகளை, கேள்விகளை கேட்பதற்காகத்தான் உங்களுக்கு நேரடியாக இந்த சூம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், இதை தவற விடாதீங்க.
தள்ளி போடாதீங்க. வாங்க, வந்து உங்களுடைய பிரச்சனைகளை பேசுங்க. அப்போ நீங்கள் பேசினா தான் எங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு நீங்கள் பேசினா தான், உங்களுடைய கேள்விகளை கேட்டால் தான் அந்த கேள்விகளுக்கான விடையை பெற்றுத்தர முடியும். அப்போ இதுதான் கல்யாண மித்ரவின் செய்தியில் உள்ளது. கல்யாண மித்ரவின் நட்பில்தான் சத்திய தர்மம் விவரிக்கப்படுகிறது. அப்போது கல்யாண மித்ரவின் உதவியால் தான் நாங்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த சிக்கல்களிலிருந்து, இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் கல்யாண மித்ரவின் உதவியால் தான். அப்போ அந்த உதவி இன்றைக்கு உங்களுக்கு இந்த சூம் கலந்துரையாடல் மூலியமாக கிடைச்சிருக்கு. அப்போ அதை நீங்கள் தவற விடாதீங்க, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மன நிம்மதியாகவும் மன ஆறுதலாகவும் சாந்தமான இனிமையான சுவையோடும் வாழ்வதற்கு இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு மாபெரும் துணையாக இருக்கும். அப்போது வாருங்கள், வந்து கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அப்போது இந்த சூம் கலந்துரையாடலில் கலந்து கொள்வதற்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் சூம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதே லிங்க் தான். அதில் நீங்கள் இணைஞ்சு கொண்டு எங்களோட குரூப்பில் இணைஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் அப்போ அதிலேருந்து உங்களுக்கு இந்த சூம் மூலியம் இந்த சூமுக்கு வந்து இந்த மீட்டிங்கில் உங்களுக்கு கலந்து கொள்ள முடியும். அப்போ வாங்க, வந்து நம்ம சத்தியம் பற்றி பேசுவோம், சத்தியம் பற்றி கதைப்போம். பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு சாந்தமான இனிமையான சுவையோடு மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.